ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார் ஃபார்ம் நம்ம ஃபார்ம் வந்து கன்னியாகுமரியில் லொக்கேட் ஆகிருக்குது. நம்ம ஃபார்ம் வந்து பிரான்ச் வந்து மதுரையில் ஒன்று இருக்குது. இப்போ வந்து நம்மகிட்ட வந்து இங்கிலீஷ் பாட்டு வந்து பேர் வந்து சேல்ஸாக இருக்குது. பட்டர்ஃப்ளை மார்க்கிங் உள்ள இங்கிலீஷ் பாட்டு நம்ம மதுரை ஃபார்மில் இப்போதைக்கு இருக்குது. மதுரை சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு ஃப்ரீயாகவே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். அதே போல் சென்னை வேறு நம்ம வந்து ரொம்ப தூரமாக இருக்கிறவங்களுக்கு ட்ரெயின் மூலமாக இல்லை வேறு பஸ் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். இந்த இங்கிலீஷ் பாட்டு ப்ரீடு எல்லாமே நம்ம கிட்டத்தட்ட பத்து வருஷமாக நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இது பிளட் லைன் எல்லாமே பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராகவே நம்ம பிளட் லைன் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம ஸ்டார் ஃபார்மில் வந்து நீங்கள் பழைய வீடியோஸு எல்லாமே நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ஃபார்மில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலே பீஸை வந்து ஒரே டைமில் நம்மகிட்ட இருந்துருக்குது. ஸோ இந்த பிளட் லைனை நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுனால இதில் பிறக்கிற குட்டிங்கள் எல்லாமே மேக்ஸிமம் பட்டர்ஃப்ளை மார்க்கிங்லேயே பிறக்கும். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, புதுசாக வாங்குற இடத்துல குட்டிங்க வந்து வேறு வேறு இனத்துலேருந்து பிறக்குது அப்படிங்கிட்டு. இது என்ன காரணம் அப்படின்னா, நம்மகிட்ட இருந்து ப்ரீடு வாங்கிட்டு போய் இதில் வேறு இன முறையில் கிராஸ் பண்ணி ப்ரீடு எடுக்கனால குட்டிங்க வந்து வேறு மாதிரி வருது. மற்றபடி நம்ம லைனில் வந்து லைனேஜ் க்ளீனாக இருக்கிறதுனால குட்டிங்க வந்து மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வந்து இதே போல் தான் குட்டிங்க பிறக்கும். இதே மாதிரி உங்களுக்கு ஒரிஜினல் ப்ரீடு வேணும்னா நம்ம ஸ்டார் ஃபார்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.